மற்றவர்களுக்கு பிரசங்கம் பண்ணுகிற நான் தானே ஆகாதவனாய், ஆகாதவன் என்றால் பிரயோஜனமற்றவனாய் போகாதபடிக்கு, நான் ஆகாதவனாய் பயனற்றவனாய் போகாதபடிக்கு நான் ஒரு காரியத்தை செய்கிறேன் என்று சொல்லி பவுல் சொல்லுகிறார். என்ன? என் சரீரத்தை ஒடுக்கி கீழ்ப்படுத்துகிறேன். அப்போ சரீரத்தை, நம்முடைய சரீரத்தை, மாம்சத்தை கட்டுப்படுத்துகின்ற செயல். நாம் பிரயோஜனப்பட வேண்டும் என்றால், நாம் மற்றவர்களுக்கு பிரயோஜனப்பட வேண்டும் என்றால் நம்முடைய வாழ்க்கையை நம் கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்க வேண்டும். நம்முடைய இஷ்டத்துக்கு, நம்முடைய ஆசை இச்சைகளின்படி வாழ்க்கையை நடத்தக்கூடாது. இச்சை அடக்கம் உள்ளவர்களாய் காணப்பட வேண்டும். அந்த முந்தின வசனங்களை குறித்து அதைத்தான் சொல்லுகிறார். பந்தயத்துக்கு போராடுகிற யாவரும் எல்லாவற்றிலும் இச்சை அடக்கமாக இருப்பார்கள். அவர்கள் அழிவுள்ள கிரீடத்தை பெறும்படிக்கு அப்படி செய்கிறார்கள், நாமோ அழிவில்லாத கிரீடத்தை பெறும்படிக்கு அப்படி செய்கிறேன். அப்போ அழிவில்லாத கிரீடம் நமக்காக இருக்கிறது. ஆகவே இந்த பூமியில நாம் வாழும்போது மற்றவர்களுக்கு பிரயோஜனம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். பிரயோஜனம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்றால் நம்முடைய வாழ்க்கையும் அல்லது நம்முடைய வாழ்க்கை, நம்முடைய அதை வெளிப்படுத்தக்கூடிய இந்த சரீரம், அதுவும் நம்முடைய கட்டுப்பாட்டுக்குள் இருக்க வேண்டும். நாம் அவை நம்முடைய சரீரத்தை ஆள வேண்டுமே தவிர நம்முடைய சரீரத்தின் ஆசைகள் நம்மை ஆண்டுவிடக்கூடாது. நம்முடைய கண் நம்மை ஆண்டு விடக்கூடாது. கண் பார்த்து விட்டு அது மூளைக்கு சிக்னல் அனுப்பி இது கண்டிப்பாக வாங்கித்தான் ஆக வேண்டும் என்று சொல்லும். மாமிசம் எப்படி ஏதாகலும் ஒன்றை பார்த்து இச்சித்து ஆசைப்பட்டு இது கண்டிப்பா கிடைத்தே ஆக வேண்டும் என்றெல்லாம் சொல்லும். அப்போ அதற்கு நாம் அடிமைப்பட்டு விடக்கூடாது. மாறா அவைகளை நாம் கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்க வேண்டும். அப்போ இது பவுல் சொல்லுகிற ஒரு காரியமாக இருக்கிறது. நம்முடைய சரீரத்தை கட்டுப்படுத்தக்கூடிய பொறுப்பை நம்மிடத்திலே தான் ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். ஆண்டவர் நம்மை புதிதாக மாற்றி இருக்கிறார். ஆனால் நம்முடைய மாம்சத்தை கட்டுப்படுத்தக்கூடிய பொறுப்பை நம்மிடத்திலே தான் கொடுத்திருக்கிறார். ஆவி மாம்சத்துக்கு விரோதமாகவும் மாம்சம் ஆவிக்கு விரோதமாகவும் போராடுகிறது. அது போராட்டம் தான், அது கடினம் தான். ஆனால் நாம் தான் அதை கட்டுப்படுத்த வேண்டும். இது எனக்கு தகுதி இல்லை, இது எனக்கு ஏற்றதாக இராது என்று சொல்லி இருக்க வேண்டும். அதைத்தான் பவுல் சொல்லுகிறார். நான் மற்றவர்களுக்கு பிரசங்கம் பண்ணுகிறேன், நான் தானே ஆகாதவனாய் போய்விடக்கூடாது, அதற்காக நான் நின்று செய்கிறேன், என்னோட சரீரத்தை அடக்குகிறேன் என்று சொல்லுகிறார்.